பிரியமானவர்களே, ஒன்று நாளாகமம் பனிரெண்டாம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, சவுலின் நிமித்தம் தாவீது மறைவாயிருந்த இடம் எது? சிக்லாக். இரண்டு, முப்பது பேரில் பராக்கிரமனும் பெரியவனுமானவனாயிருந்தவரின் பெயர் என்ன? இஸ்மாயா. மூன்று, தாவீதிடம் சேர்ந்த பராக்கிரமசாலிகள் எது போன்ற முகமும் எது போன்ற வேகமும் உடையவர்கள்? சிங்க முகம், வெளிமான் வேகம். நான்கு, அரணான ஸ்தலத்தில் இருக்கிற தாவீதினிடம் எந்த புத்திரர்கள் வந்தபோது அவர்களுக்கு எதிர்கொண்டு போனான்? பென்யமீன், யூதா. ஐந்து, ஈசாயின் குமாரனை உமக்கு பட்சமாயிருப்போம், உமக்கு சமாதானம் என்று கூறினது யார்? அதிபதிகளுக்கு தலைவனான அமாசாய். ஆறு, நாளுக்கு நாள் தாவீதிடம் மனுஷர் வந்து சேர்ந்ததினால் எதை போல மகா சேனையானார்கள்? தேவசேனையைப் போல். ஏழு, யூதா புத்திரரில் பரிசையும் ஈட்டியும் பிடித்து யுத்த சன்னத்தரானவர்கள் எத்தனை பேர்? ஆறாயிரத்தி எண்ணூறு பேர். எட்டு, இஸ்ரவேலர் செய்ய வேண்டியதை அறிந்து காலாகாலங்களில் யோசனை சொல்லத்தக்க தலைவர்கள் எத்தனை பேர்? இருநூறு பேர். ஒன்பது, தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்குவதற்கு வந்த யுத்த மனுஷர் எப்படிப்பட்டவராக வந்தார்கள்? உத்தம இருதயத்தோடு. பத்து, தாவீதுடன் வந்தவர்கள் எத்தனை நாள் தாவீதோடே கூட தங்கியிருந்து போஜனபானம் பண்ணினார்கள்? மூன்று நாட்கள். பிரியமானவர்களே, எட்டாம் தேதி ஒன்று நாளாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.